அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த பொது தமிழில் மூன்று பகுதியாக பிரிச்சிருந்தாங்க. பகுதி ஒன்னில் இலக்கணம், பகுதி இரண்டில் இலக்கியம், பகுதி மூன்று உரைநடை. அப்போ நாம பகுதி ஒன்னில் உள்ள இலக்கணத்தை முழுவதுமாக பார்த்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நம்மளுடைய சேனல் வச்சிருக்கோம். இரண்டாவது பகுதி தான் நாம இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கியத்தில் முதல் பகுதியாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட பத்தொன்பது அதிகாரங்களையும் நாம தெளிவா பொருளோட பார்த்துருந்தோம். இரண்டாவது பகுதியில அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துருந்தோம். அறநூல்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் தமிழ் நூல்களில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நூல்கள் இருக்கு. அந்த நூல்கள் தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருந்தாங்க. நம்மளுடைய பாடப்பகுதியில் அறநூல்களில் பதினோரு நூல்கள் சொல்லியிருந்தோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதில் எத்தனை நூல் கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு ஒன்பது நூல் கொடுத்துருந்துருக்காங்க. மீதம் பத்தாவதா ஒரு நூல் திருக்குறள், அதையும் இங்கே கொடுத்தாச்சு. பதினொன்னாவதா ஒரு நூல் ஆசாரக்கோவை, அதை இதில் தரல. இருந்தாலும் நம்ம இப்போ அறநூல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருந்ததாலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருந்ததாலும் ஆசாரக்கோவையும் பார்த்துட்டோம். அடுத்ததா ஆசாரக்கோவைக்கு பிறகு இருக்கக்கூடிய நூல்கள் அகநூல்கள். அந்த அகநூல்கள் வந்து மொத்தம் ஒரு ஆறு நூல்கள் இருக்கு, சரிங்களா? அடுத்ததா புறநூல்கள் அப்படின்னு இருக்குது, அது வந்து ஒரு ஒரு நூல் இருக்கு. அப்போ மொத்தம் பதினெட்டு நூல்கள். ஏன் பதினெட்டையும் பார்க்குறோம் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துருக்கிறதால ஒரு சில நேரங்களில் ஒரு வினாவாவது வெளியிலிருந்து வந்தாலும் அது நமக்கு பெரிய இழப்பாக ஏற்பட்டுரும். அதனால தான் நம்ம அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம பதினோரு நூல்கள் பார்த்துட்டோம். ஆறாவதாக இருக்கக்கூடிய அகநூல்களை வரிசையை இன்றைய காணொலியில் நம்ம ஒன் பை ஒன்னா காணலாம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கிற நூல் என்ன அப்படின்னா கார் நாற்பது. இந்த கார் நாற்பது அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு நூல். அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்லேயே இன்னும் நம்ம சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா அகநூல். அகநூல்கள் மொத்தம் ஆறு இருக்கிறதா சொன்னோம். அந்த ஆறு நூல்களில் ஒரு நூல் தான் இந்த கார் நாற்பது. இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மதுரை கண்ணன் கூத்தனார் அப்படிங்கிறவங்க தான் ஆசிரியர். இவருடைய அப்பா பேர் வந்து கூத்தனார், இவருடைய இயற்பெயர் வந்து கண்ணன். அப்ப இரண்டையும் சேர்த்து கண்ணன் கூத்தனார் அப்படின்னு சொல்றாங்க. ஊர் மதுரையை சேர்ந்ததால் மதுரை கண்ணன் கூத்தனார் அப்படின்னு இவருடைய பெயர். இவர் எந்த காலத்துல வாழ்ந்திருக்காருன்னா காலம் ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்திருக்கிறாங்க. இவர் பாடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது பாடல்கள். இது வெண்பாவால் ஆனிருக்கும். இந்த நாற்பது பாடல்களும் வெண்பாவால் பாடப்பட்டிருக்கும்.
அடுத்ததாக இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது அப்படின்னா இந்த கார் நாற்பது. இப்போ கார் நாற்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் என்ன அப்படின்னா நாற்பது பாடல்கள் இருப்பதால கண்டிப்பா அதை வந்து நாற்பது அப்படிங்கிறது நமக்கு பார்த்து தெரியும். கார் அப்படிங்கிறது மழைக்காலங்களில் நிகழக்கூடிய சம்பவங்களை வந்து கூறப்பட்டுள்ளதால இதை வந்து கார் நாற்பது அப்படின்னு ஒரு பெயர் வந்ததா சொல்றாங்க. அப்போ அது அதுதான் சொல்லியிருக்கோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது அப்படின்னா இந்த கார் நாற்பது. அந்த ஒரு திணை எந்த திணை? மொத்தம் ஐந்து திணைகள் இருக்கு. அந்த ஐந்து திணைகளில் கார் நாற்பது பாடிய திணை வந்து முல்லை திணையை பத்தி பாடியிருக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து அகநூல்களில் சிறிய நூல் எது அப்படின்னா இந்த கார் நாற்பது அப்படிங்கிறது தான். நாடக பாங்கில இந்த நூல் அமைஞ்சிருக்கும். இந்த பாடலில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல்ல திருமால், பலராமன் ஆகிய ரெண்டு பேரை பத்தி பாடியிருக்கிறதால கண்டிப்பா இவர் வந்து ஒரு வைணவராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பப்படுது. சிவனுக்குரிய கார்த்திகை விளக்கு திருவிழா பற்றி கூறுகிறது. அதான் சொன்ன மழைக்காலங்கள்ல அந்த கார்த்திகை விளக்கு திருவிழாவை பற்றி இந்த நூல்ல பாடப்பட்டிருக்கும். கார்காலத்தின் நிகழ்வுகளையும் அக்காலத்தில் நிகழும் பண்பாட்டு நிகழ்வுகளையும் தலைவியின் மனநிலையோடு சேர்த்து கூறுவதால் தான் இதை வந்து கார் நாற்பது அப்படின்னு ஒரு பெயர் பெற்றது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அடுத்தது முதல் செய்யுள்ள வந்து முல்லை நில தெய்வம் வந்து மாயவனை பற்றி பாடியிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இது வரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது கார் நாற்பது அப்படிங்கிற ஒரு நூலை பார்த்தோம். கார் நாற்பதில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது பாடல்கள். ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். வகை வந்து அகநூல். இதுல இன்னொரு முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஆறு அகநூல்களில் மிகவும் சிறியது இந்த கார் நாற்பது. இந்த கார் நாற்பதில் மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஐந்து திணைகள் இருக்கு. அந்த ஐந்து திணைகள்ல இது வந்து முல்லை திணை மட்டும் பாடலா அமைச்சிருப்பாங்க. இதுதான் இன்றைய காணொலியில் நம்ம பார்த்த கார் நாற்பது பற்றிய முழு தகவல்களையும் பார்த்திருந்தோம். அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு நூலை, அகநூலை பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.